வணக்கம், நான் ஃபைசல், பெங்களூர்லேருந்து வந்திருக்கேன். நம்ம ஊட்டி வந்திருக்கோம். இன்னைக்கு பொட்டானிக்கல் கார்டன் வந்தோம். இங்கே வந்து பார்த்தா இன்னைக்கு ஃப்ளவர் ஷோ இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கு, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி எல்லாம் பண்ணி கொடுத்தா நமக்கு ஒரு சந்தோஷம் கொடுத்தா சிஎம்க்கு நன்றி. Thank you.
வணக்கம், என்னுடைய பேர் முத்துராமன். என்னுடைய நேட்டிவ் பார்த்தீங்க அப்படின்னா திருச்சி. நான் கிட்டத்தட்ட ஊட்டிக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷம் ஆச்சு. நான் ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொட்டானிக்கல் கார்டனில் இங்கே தான் இருக்கிறேன். ஆனால் இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு வந்து நினைப்பேன், ஆனால் முடியல. ஆனால் இந்த வருஷம் வந்து இந்த ஃப்ளவர் ஷோ பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு இங்கே வந்துட்டேன். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த ஃப்ளவர் ஷோ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் என்ன அப்படின்னா நம்ம மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து திறந்து வச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. வந்து அவர் வந்ததெல்லாம் மக்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா கை கொடுத்து செல்ஃபிலாம் எடுத்து பண்ணாங்க. இந்த மலர் கண்காட்சியில் பார்த்தீங்க என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா நீலகிரி பாரம்பரியமாக விளையக்கூடிய பயிர்கள், உருளைக்கிழங்கு ஆராய்ச்சி மையம் மற்றும் இந்த செட்டிங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இதுமாரி இப்போதான் முதல் முதல்ல பார்க்குறேன். மக்களை மகிழ்விக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் முதல்வர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் முதல்வர் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.